கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவன் இந்த நாளில் நமக்கு கொடுக்கும் வார்த்தை நாகூம் 1வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். நாம் அவரை உண்மையாய் தேடுவோமானால் அதை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். அறிந்தது மாத்திரமல்ல, அவர் நல்லவராகவே இருக்கிறார். நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். இக்கட்டு நேரங்களில், கஷ்ட காலங்களில், நம்ம படுகிற பாடுகளின் நேரங்களில் தேவன் நம்மளுக்கு எப்படியாக இருக்கிறார்? அரணான கோட்டையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடம்னா, அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நானே உனக்கு நல்லவராக இருக்கிறேன், உன்னை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய இக்கட்டு நாளிலே உனக்கு நான் துணையாக இருந்து எல்லாவற்றையும் நன்மையாய் செய்வேன் என்று இன்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்கை பிடித்து கொள்ளுங்க. தேவன் தாமே உங்களோடு கூட நடத்துவாராக. God bless you.